வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷ சர்வதாம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். Puthuyugam வழங்கும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் ஆன்மீக விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசி பலன், அது மாதிரி ஆன்மீக தகவல் ரொம்ப பயனுள்ள சில தகவல்களாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம் பார்த்தா கூட சில நேரம் தடங்கள் வரும். பிரசன்னம் பார்க்கறதுக்கே தடங்கள் இல்லை, பிரசன்னம் பார்த்ததுக்கு அப்புறமும் தடங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள். அதே மாதிரி ஜாதகர் பார்க்கும் பொழுதும் சில தடங்கல்கள். சில அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிருப்பாங்க, வாசல் வரைக்கும் போயிருப்பா, ரிட்டர்ன் வந்திருப்பா. நம்ம ஒன்று நினச்சிருக்கோம், அவன் ஒன்று சொல்கிறாளேன்னு நினச்சிட்டு இருப்பா. இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்து ஏற்படும். சரி, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய ஆன்மீக தகவல் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்க குறிப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். காசி யாத்திரை ரொம்ப பிரமாதமாக நடந்தது. அடுத்த பிளானிங் வந்து ஜூன் மாதம் காசி யாத்திரை இருக்குது. யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறாங்களோ தாராளமாக புக் பண்ணலாம். போன வாட்டி ப்ரீமியமாக போனோம் இல்லையா, இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீமியம் கிடையாது. நிறையா பேருக்காக ரொம்ப கொஞ்சம் கம்மியாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து எல்லாருக்கும் அஃபோர்டபுள் ஆகணுமோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த வாட்டி காசி யாத்திரை போட்டிருக்கோம், பயன்பெற்று கொள்ளலாம். காசி, கயா, பிரயாக்ராஜ் இது போன்றது போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் அற்புதமான நாள் நட்சத்திரம், அதுக்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகளில் பார்ப்போமே. பத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் ஐந்தாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம் மாலை ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு அனுஷம். இன்றைய திதி பஞ்சமி இரவு பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம், பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. மீனராசி மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்னைக்கு பஞ்சமி இருக்கு. வாராகி அம்பாள் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்துல மங்கள வாராகி வழிபாடு ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோயில்ல வாராகி அம்பாள் படம் இருந்தது, வாராகி அம்பாளுடைய விக்கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னா வழிபடுங்க, ரொம்பவுமே சிறப்பு. அல்லது வீட்டில் நீங்க வழிபாடு பண்றதா இருந்தா வளையல் மாலை சாத்துங்க. ஏற்கனவே ஆன்மீக தகவல் சொல்லியிருக்கேன் இல்லையா, மஞ்சள் மாலை வளையல் மாலை ரொம்பவுமே சிறப்பு. அம்பாளை பிரார்த்தனை பண்ணா சட்டுன்னு காரியம் நடக்கும். அவ்வளவு விசேஷங்கள் உண்டு அம்பாளுடைய வழிபாட்டுக்கு. இன்றைய தினத்துல மீனராசியில ரேவதி நட்சத்திரக்கும் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு இன்றைய தினத்துல. அதனால ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து யோசிச்சு செயல்படணும். குரு வழிபாட்டோட இந்த தினத்தை இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க அணுகினா இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாட்டோட இந்த நாளை அணுக வேண்டும். இன்றைய தினத்துல பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன் பார்க்க போறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல சமயோஜித யோசனையை பயன்படுத்துவீங்க. பரணி, கிருத்திகை, அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க நிறைய சிந்தனை பண்றது, இது நடக்குமா நடக்காதா, ஓகேவா இல்லையா அப்படின்னு பல நேரங்கள்ல யோசிப்பா. கை கால் உடம்பு வலிக்கிறது, யாருமே என்ன ஏதுன்னு கேட்கறது இல்லையா, சாப்பிட்டையா, தூங்கியா, எந்திரிச்சியா, என்ன பண்ற, இப்படி எதுவுமே கேட்கறது இல்லையா. அவாவா அவ அவளுடைய செல்ஃபிஷ்ல இருக்காள், ச்சே என்னடா உலகம் இது அப்படின்னு பல நேரங்கள்ல யோசிப்பா. யாராவது உதவி செஞ்சா எப்பவுமே மறக்க மாட்டேன்னு நினைப்பா. சொந்த பந்தங்கள்கிட்ட பேசுவாள், அவ அவங்களுடைய அவளுடைய பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்லுவா. டக்குன்னு உங்களுக்கு மனசு வேதனையாரும் அவ பாட்டுக்கு மனசுல இருக்கிறத இறக்கி விட்டு அவ வேலையை செய்வா. உங்களுக்கு அப்படியே யோசனை பண்ணுவீள். ஏற்கனவே இன்றைய தினத்துல பல யோசனை, கூட பதினெட்டு யோசனையும் சேர்ந்து வந்ததுன்னா எப்படி இருக்கும், அதை மாதிரி இன்றைய தினத்துல இருக்கும். குறிப்பா அஸ்வினி நட்சத்திரம் பரணி கிருத்திகைக்கு சிறப்பா இருந்துட்டு இருக்கு. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், யோசிச்சு பேசுங்கோ. மற்றவ பேசுறதுக்குள்ள எஸ் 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 எஸ்ன்னு சொல்லாதீங்க. சில நேரத்துல நோக்கு கூட எஸ் சொல்லிடுவேன். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் வராகர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல பிரயாணம் இருக்குங்க. நிறைய பிரயாணம், சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். காலையில வீடு, இடம், பொருள், சைனு, ப்ராப்பர்ட்டி, பிஸ்னஸுக்கு தேவையான முதலீடு, இன்னைக்கு செக்குக்கு கையெழுத்து போடுறது, நிறைய பேருக்கு பணம் வாங்குறது கொடுக்கறது, இதெல்லாம் காலை நேரங்களுக்கு சாதகமா இருக்கு. மத்தியான நேரத்துக்கு இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். தம்பி தங்கையை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஏதேனும் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் சம்பந்தமா, விசா சம்பந்தமா விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா அமையறதுக்கு உண்டான நாள். குழந்தைகள்கிட்ட சத்தம் போடுறது, கோவப்படுறது, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசி அவளை டென்ஷன் ஆக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி என்பர்கள் மெட்டல் சம்பந்தமாக சிலை வடிவமைக்கக்கூடிய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சிற்ப சாஸ்திரம் கத்துன்னு இருக்கிறவங்களுக்கு, வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்துல ரிஷப ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மிதுன ராசி நேயர்களே, எதையும் சாதிக்கும் வரம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்துல சாதகம் உண்டு, கவலை வேண்டாம். சிறு பிரயாணங்கள் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். தெய்வ தரிசனம் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தை பத்தி பேசுவேன். இருக்கிறவங்க இல்லாதவங்க இவங்க இது இந்த வீடு ரொம்ப பழைய வீடு, அவங்க தாத்தா பாட்டிலேருந்து இந்த பேசாமல் வாங்கிடலான் இருக்கேன், இதை பேசாமல் லீஸுக்கு எடுத்துடலான் இருக்கேன், இந்த இடத்துக்கு வாடகைக்கு போயிடலான் இருக்கேன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தோணும். இன்னைக்கு நிறைய சாப்பாடை பற்றி பேசுறது, எக்ஸசைஸை பற்றி பேசுறது, ப்ரீத்திங்கை பற்றி பேசுறது, இடத்த பற்றி பிஸ்னஸை பற்றி பேசுறது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் நிறையா இருக்கும். பிரார்த்தனைகள் உங்களுக்கு பலன்களை தரக்கூடியதாக அமையும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தினம். மிதுனராசி என்பர்கள் நினைச்ச காரியத்தை சாதிப்பீர்கள். வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி பத்து பேர்த்திட்ட புலம்புறதை விட உட்காந்து பத்து பேருக்கு இமெயில் அனுப்பிச்சோம்னா கண்டிப்பாக காரியம் நடந்துடும். அதனால யாருக்கிட்டையும் உங்களுடைய குறைகளை சொல்லாதீர்கள், நிறைகளை சொல்லுங்கள், பலன்கள் அதிகம். இன்றைய தினத்துல பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல ஃபேமிலி குடும்பத்தை பத்தி எதே ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, அதாவது என் ஃபேமிலியில் எப்படின்னா அவங்க அவங்கள பத்தி சொல்ல, எங்க வீட்டில் மாமனார் எப்படி தெரியுமா, அது அவங்க வீட்டில் வேற யாராவது பத்தி சொல்லுவேன், எங்க வீட்லயும் அதே மாதிரி தான். யார் எதை சொன்னாலும் நீங்க உங்களை கம்பேர் பண்ணிப்பீங்க. எங்க வீட்டில் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க கம்பேர் பண்ணிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரம் கேட்குறவ நான் என் கஷ்டத்தை சொல்ல வந்தா நீங்க உங்க பிரமத்தை அடாடாடாடாடா உங்களுடைய புராணத்தை சொல்றீங்களே அப்படின்னு சில நேரங்கள்ல கடகராசி அன்பர்களுக்கு மற்றவர்கள்னால வரும். அதனால யாராவது ஏதாவது சொன்னா லிசன் பண்ணுங்க. ஓ ஓஹோ அப்படின்னு கேட்கறதுக்கு முழுசா அவளுக்கும் மன திருப்தியாகும். சொல்ல வந்ததை சொல்லுவாங்க, உங்களுக்கு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும், நீங்க எடுத்து பேசலாம். இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு மன திருப்தியை தரும். இல்லாம நீங்க பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு புரிய வராது. என்ன சொல்ல வேணாம், நம்ம நம்ம கஷ்டத்தை சொல்ல வேணாம், அவ அவ கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காளே என்னவோ போங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அடுத்த தடவை உங்களை மீட் பண்ண மாட்டா. இதுல மட்டும் கவனம் தேவை. பண வரவுகள் வந்துடும், கடன்கள் அடையும், வீட்டு பிரச்சனைகள் தீரும். சில பேர் சண்டை போட்டுருவா, ஒண்ணுவா பேசுவா, ஒன்றும் கவலைப்படா. இல்லை சார் இன்னைக்கு தான் சண்டையே வந்தது, கொஞ்ச நேரத்துல சேர்ந்துருவேல், கவலைப்பட வேண்டாம். கடக ராசி அன்பர்கள் இல்லாத விஷயத்தை நினைப்பதை தவிர்த்துக்கிறது நல்லது. யார் என்ன நினைக்கிறா, இவா என்ன நினைக்கிறா, இவா என்ன நினைக்கிறா, இருக்கிறதுலயே கொடுமை தான். ஜெயிலை விட கொடுமைன்னு சொல்லுவா. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிச்சீங்கன்னா அதை விட கொடுமை வேற எதுவுமே கிடையாதுன்னுவா. மன ரீதியான கொடுமை இல்லையா? அதனால மற்றவர்கள் நினைப்பதை நினைத்து வருத்தப்படுவதை வரத அதை விட்டுட்டு அடுத்த வர்க்க பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல பைரவர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் நினைத்ததை சாதிக்கும் அற்புத வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல லாபங்கள்ல முடியும். எல்லா விஷயங்களும் பணவரவுகள்ல ஏற்படுத்தி கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க, முடியாத இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் கவனமாக இன்றைய தினத்துல இருக்கணும். இன்றைய தினத்துல மற்றபடி எல்லாமே சாதகமா இருக்கு. திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். சில தடங்கல்கள்லாம் வரதானே செய்யும் அதுல, ஆனாலும் கவனம் என்பது தேவை. மற்றவர்கள்ட்ட விட்டு கொடுக்க கூடாது. ஒரு விஷயத்தை எடுத்து மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது. ஃபேமிலியை பத்தி பேசக்கூடாது. மனைவியை பத்தி, அம்மாவை பத்தி, அப்பாவை பத்தி, குழந்தைகளை பத்தி, அவங்க சொந்த பந்தங்களை பற்றி மற்றவர்கள்ட்ட எடுத்து சொன்னா நாளைக்கு ஏதோ ஒரு நேரங்கள்ல நீ இன்னைக்கு அன்னைக்கு இப்படி சொன்ன இல்லை, இன்னைக்கு மட்டும் என்ன மாறிட்டேன்னு எப்பயாவது ஃபியூச்சர்ல சொல்லுவாங்க. அதுல கவனம் என்பது தேவை. அதனால பயப்பட வேண்டாம், எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். தைரியமா சில காரியங்கள் ஈடுபடுங்க. வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். திருமண பலன் நன்னா இருக்கு. கணவன் மனைவியின் மூலமா, மனைவி கணவரின் மூலமா நல்ல முன்னேற்றமாகக்கூடிய அற்புதமான நாள். யார் எப்படி போனான்னு நமக்கு நம்ம ஃபேமிலியில சில விஷயங்கள் நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணும்னு உட்காந்து பேசிப்பீங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. இன்றைய தினத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு விநாயகர் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமா அமையும். கன்னிராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். இன்னைக்கு பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துக்கோங்க. போலாமா வேண்டாமா அப்படி யோசனை வந்தாலே வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். போலான்னு கன்ஃபார்மாக இருந்தால் பிரயாணம் பண்ணுங்க. மெக்கானிக்கல் ஷாப் வச்சுருக்கவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார் ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, மிகப்பெரிய பதவியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்காங்க, ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாகி இன்றைய தினம் உண்டு. உங்களுக்கு சாதனை படைப்பீங்க. யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாலும் அவ முன்னாடி ஜெயித்து காமிக்கிறதுக்கு நன்னா இருக்கு. திருமண பலன்கள் உண்டு, இந்த மாசத்திலேயே உண்டு. அதனால கவலைப்பட வேண்டாம். நிறைய யோசிச்சு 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 யோசிச்சுட்டே இருப்பேன். ரொம்ப யோசிக்காதீங்க. சில தினம் விட்டு கொடுக்கறது நல்லது. நல்ல டைம் இது, நல்ல அற்புதமான டைம். இந்த டயத்தை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. பைரவர் வழிபாடும் வராகர் வழிபாடும் வெற்றி வழிபாடாக அமையும். துளாராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விரயங்கள் இருக்க தான் செய்யும், பெருசா எடுத்துக்காதீங்க. நீ யாருக்காவது கடன் அடைக்கணும்னா டபார்னு அடைச்சிருங்க. யாருக்கேனும் கொடுக்க வேணும்னா டக்குன்னு அந்த காசை கொடுத்துருங்க. அந்த மாதிரி விரயம் அடைச்சுட்டமேன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்றைய தினத்துல சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல துளாராசி அன்பர்கள் ரயில்வே துறையில பணியாற்றின்னு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் கொரியர் சம்பந்தமான பிஸ்னஸ் இருந்துட்டு இருக்கிறவங்க, ட்ரேடிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. ஒரு ரூபாவை கொடுத்தா லட்ச ரூபா கொடுக்குற நம்பவே நம்பாதீங்க, கண்டிப்பா நடக்காதது. மூணு மாசம் கொடுப்பா, அஞ்சு மாசம் கொடுப்பா, அதுக்கப்புறம் நீங்க தேடிட்டு இருக்க வேண்டியதுதான் காசையும் ஆளையும். ஆக துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஐயனார் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு லாபம் உண்டு. நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சுட்டு ஒரு விஷயம் அடடடடடடடடே நான் நினைச்சேன் நடந்துருத்த, ச்சே எப்படி இதெல்லாம் எனக்கு, அதாவது எனக்கு தெரியும் நமக்கு அந்த சக்தி இருக்குல்ல, அதான் அதான் அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்க பெருமையாக பல நேரங்கள்ல சிந்தித்துக் கொள்வீங்க. நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சில கிளாஸஸ், சின்ன சின்ன கிளாஸஸ் எல்லாம் ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் எடுத்து கற்றுப்பீங்க. எதையுமே ரொட்டீனாக ரெகுலராக நம்ம எடுத்து செயல்படுத்த முடியலையேன்னு அப்பப்போ வருத்தம் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்தால் ஸ்டக் ஆகிறது, ஒரு காரியத்தை எடுத்தால் ஸ்டக் ஆகிறது, ஒரு காரியத்தை எடுத்தால் தடை. இறைவா என்னை காப்பாத்துன்னு சொல்லுவேல் டக்குன்னு இறைவன் ஏதோ ஒரு மூலமாக அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். இப்படிதான் ஒவ்வொன்றா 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 ஜெயிச்சு வந்திருப்பேன். தெய்வ பக்தி கூடி வரும். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. உற்றார் உறவினர் உதவி செய்வா. இன்றைய தினத்துல விருச்சிக ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு பிரயோஜனமா சில காரியத்தை பண்ணணும், சும்மா கிடையாது அப்படின்னு அழகா நோட் பேட்ல அழகா எழுதி வச்சுண்டு ஒவ்வொரு காரியத்தையா டக்கு டக்கு டக்குன்னு முடிப்பேன். முக்கியமான நபர்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். வயர் சம்பந்தமா, எல்இடி சம்பந்தமா, லைட்டு சம்பந்தமாக, கேமரா சம்பந்தமாக, சினிமாவை சார்ந்து, அதே மாதிரி மிருதங்கம், வீணை, வயலின், இந்த மாதிரி பிளேபேக் சிங்கர், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பட்டாசாலை நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு, நினைச்ச காரியத்தை சாதிக்கும் அற்புத நாள். மகர ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல நல்ல நாள். பாப்பா பாப்பா நான் பட்ட பாடு எனக்கு தான் சார் தெரியும். மன ரீதியான போராட்டம், பலவிதமான கவலை, பலவிதமான யோசனை, இது நடக்குமா நடக்காதா, ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இது வந்து நல்லதா கெட்டதா, எனக்கு மதிப்பு கொடுக்கல, சரியில்லை, அதாக்குமே இதாக்குமேன்னு பல விதமான சிந்தனைகள் மனசுல இருந்துட்டு இருக்கும். ஆரோக்கிய நஷ்டம்னு சொல்லுவா, ஆரோக்கியத்துல கேட்டு இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்துல சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ஓஹோன்னு பிரயாணம் பண்ணலாம், வெற்றி பிரயாணமாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. திருமண காரியம் பேசுறவாளுக்கு கைகூடி வரும். அப்பா, தாத்தா, பாட்டா, சித்தப்பா, பெரியப்பா இவங்க செய்யக்கூடிய தொழிலில் என்னையும் கூப்பிடுறாங்க, போலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்தா கண்டிப்பா போய் கத்துக்கலாம். நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். இன்னைக்கு தேவையான உடை, செல்போன், அதே மாதிரி லேப்டாப், இது போன்ற விஷயங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள், நல்ல நாளுங்க இன்றைய தினம். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன்கள் இருக்கும். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு. மகர ராசி என்பர்களே.
கும்பராசி அன்பர்களே, நினைச்சதை சாதிக்கக்கூடிய நல்ல நாள். விடாத முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். நாலஞ்சு நாளாக இருந்த சமயோஜித யோசனை கூட ஐயோ பெரிய பிரச்சனை வந்தது, நான் நல்ல ஐடியா தான் பண்ணேன், நல்லது தான் பண்ணேன், கடைசியில் இப்படி வரும்னு எனக்கு தெரியலையே, இப்படி ஒரு நாலஞ்சு நாளாக டென்ஷன், இப்போ பரவாயில்ல ரிலாக்ஸ்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிப்பேன். இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை, யதார்த்தமாக பேசாதீங்க. இதெல்லாம் ஈஸின்னு சொல்லி நினச்சிட்டு சில காரியத்தை முயற்சி பண்ணாதீங்க. எவ்வளோ பெரிய ஈஸியாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ரத்தையாக எடுத்து பண்ணலன்னா அந்த காரியம் வெற்றி பெறும். படிப்பு குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு பலம், அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நாளைக்கு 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 படிச்சுக்கலான்னு கடைசியில் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் படிக்க வேண்டாம். உட்காந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க யாராவது சில கெட்ட விஷயங்கள் சொன்னால் டக்குன்னு மனசில் பதிவாகும், ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறையா விஷயங்கள் பைக்கில் சில பேர் அப்படியே ரேஸ் எல்லாம் பண்ணுவா. சில பேர் பார்த்துட்டுனா சாகசங்கள் பண்ணுவா, கேட்டில் மேலே ஏறி அங்கேருந்து குதிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணப்படாது. பெற்றவர்கள் பார்த்தா எவ்வளோ வருத்தப்படுவா, ச்சே என்னடா இது நம்ம இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு யோசிப்பா. அதனால முடிஞ்ச வரைக்கும் பெற்றவர்களை பெருமைப்படுத்துகிற அளவுக்கு ஸ்போர்ட்ஸில் படிப்பில் நீங்கள் காமிச்சல்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு சொல்கிறேன். மற்றபடி கும்பராசிக்கு நீங்கள் நன்னா தான் இருக்குது. இன்றைய தினத்துல தெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, காக்கும் வழிபாடு. மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சிறப்பா இருக்கு. ரேவதி நட்சத்திரம் இன்றைய தினத்துல யோசிச்சுக்கணும் சில விஷயங்கள், இது செய்யலாமா, ஓகேவா இல்லையா, பலவிதமான குழப்பங்கள் அப்பப்போ வரும். குழப்பத்துல முடிவெடுக்காதீங்க. எந்த விஷயங்களும் மனசு சொல்றது கேளுங்க. சில நேரங்கள் மனமே மந்திரசாவின்னு சொல்லுவா. சில விஷயங்கள் மனசுல தொடு, பிடிக்காத காரியத்தை எடுத்து செயல்படுத்த வேண்டாம். யாராவது ஏதாவது சொன்னா நிதானமா கேளுங்க. மற்றவர்களுடைய மனநிலையிலிருந்து யோசிச்சல்னா உங்களுக்கு புரிய வந்துடும். மற்றபடி இன்னைக்கு அவங்க பேசுறாங்க, நானும் எடுத்து பேசுறேன், அவ கோவப்பட்டா நானும் கோவப்படுறேன், அவ இப்படி நினைக்கிறா நானும் இப்படி நினைக்கிறேன், அப்படி யோசிக்க வேண்டாம். விட்டு கொடுத்து போறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்தையும் புதுசா ஆரம்பிக்காதீங்க, இருக்கிறத அப்படியே நடத்திட்டு போங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். மீனராசி நேயர்கள் இன்றைய தினத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. பன்னிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயத்தை வச்சா நம்ம வந்து பித்ருதோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடலாம். நீங்க வந்து அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அமாவாசை எங்கள் வீட்டில் ஒரே சண்டை சார், அமாவாசை பௌர்ணமினா சண்டையோ சண்டை, ஒன்று ரெண்டு கிடையாது, பெரிய பிரச்சனைகள் வருது. கண்டிப்பாக பித்ருதோஷம் இருக்குது, பித்ருக்கள் மூலமான சில பிரச்சனைகள் உங்களுடைய இதில் இருக்குது. அடுத்தது அஷ்டமி அன்னைக்கு சார் பெரிய ப்ராப்ளம் நடக்கிறது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எதிரிகள் இருப்பார்கள், கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் எதிரிகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நவமி அன்னைக்கு கஷ்டம் வருது, டைம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் டைம் வீக்காக இருக்குது. இந்த திதியை மட்டும் நோட் பண்ணால் தெரியும். தசமி அன்னைக்கு என்னமோ தெரியல சார், பெரிய பிரச்சனைகளாக வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நல்ல காலத்தில் ஏதோ கெட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு, கவனம் என்பது தேவை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி திதி, இந்த நாலு திதிகளை வைத்து பித்ரு தோஷமா அல்லது இந்த குடும்பத்தில் மற்றவர்கள் ஜாதகம் சரியில்லையா, நல்ல காலத்தில் கெட்ட நேரமா, இது போன்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்துட்டேன்னா தெய்வீக ஒரு பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் பஞ்சமி ஏகாதசி அன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வீக பலன் குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆக திதிகளை வைத்து பலன்கள் இன்னைக்கு சொன்னோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எந்த நாட்கள் இந்த பிரச்சனை தொடருது. சில பேர் சொல்கிறாங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிரச்சனை தான், அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் டைம், தசா புத்தி, ஜாதகம் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தெரிய வரும். ஆக இன்றைய தினத்தில் அற்புதமான ஒரு திதியை வைத்து உங்களுடைய பலன்களை வந்து நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer.